தலைமை ஆசிரியர் திரு கதிரவன் ஆசிரியர் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடி படி சிறப்பிக்கப்படுகின்றது. டீம் கேப்டன் ரெடியா?
ரெடியா?
கயிறு வாங்கலாமா?
வாங்கலாமா? வாங்கலாமா?
கயிறு வாங்குங்க அண்ணே.
சரி வாங்க,
தயவு செய்து நம்ம கொஞ்சம் இல்லாமல் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்கண்ணே.
பின்னாடி வந்துருங்கண்ணே.
இருக்க இருக்க முன்னாடியே போயிட்டு இருக்கேன். நம்ம மாடு பிடிக்கிறோமா அவங்க பிடிக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. வடக்கயிறு பிடிச்சா தெரியாது.
பிடிச்சா தெரியாது, பிடிச்சா தெரியாது.
Okay right.
Okay right, okay right.
நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் திருவாடானை மேலத்தெரு மண்ணிலே அருள்வாளித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய திருவிழாவினை முன்னிட்டு மேலத்தெரு இளைஞர்கள் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் வடமாடு புகழ் வடவாளம் கலியுக மெய்ய ஐயனார் குழு சார்பாக திருச்சி மாவட்டம் செங்குறிச்சி பூமா பாலு அவர்களது ஈஸ்வரன் காளை.
இருக்கின்ற ஒன்றியம் மேலத்தெரு முன்னிட்டு சார்பாக நிகழ்ச்சியிலே காலை புகழ் காலை
அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தோடு விளையாடி வீரர்கள் வீரர்கள் வீரர்கள்
சேந்தனி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்
தலைவர் தலைவர் தலைவர்
உயர் திரு ஆறுமுகம் சார்பாக ஆறுமுகம் தேவர் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை முத்து மாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
துணையோடு மங்கலம் நண்பர்கள் இருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரூர் ஆர் கே ராஜ்குமார் நாட்டு அம்பலம் ஆர் கே ரவி கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ராஜ்குமார் இரண்டல்ல பரிசு
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டம் செங்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
புதுக்கோட்டை மாவட்டம் இடவா இடவா வீரர்களுக்கு இடவா
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இடவா இடவா சிவகங்கை
சிவகங்கை மா ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவில் திருவிழாவினை முன்னிட்டு மேலத்தெரு இளைஞர்கள் நற்பணி மன்றத்தார்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் செங்குறிச்சி பூமா பாலு அவர்களது ஈஸ்வரன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
மாவட்டம் இருக்கின்ற கோவில் முன்னிட்டு காலை மாவட்டம் காலை இருக்கின்றன.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல.
வீரர்கள்
நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை முத்து மாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலம் அரைக்காலன் நினைவாக நேதாஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மாவட்டங்களில் கலந்து கொண்டு மாவட்டம் நண்பர்களும்
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் வடமாடு நலசங்கத்தினுடைய தலைவர் ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவர்களது சார்பாக கத்தக்குளம் கோட்டைச்சாமி ஐயனார் அவர்களது காளை.
தலைவர் குளம் காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக காளையங்கடி இருளையசாமி சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பரளிபுதூர் தவம்பரசு நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நண்பர்கள்
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வடமஞ்சூர் நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு வெற்றி கோப்பை அன்பளிப்பு வழங்கி சிறப்பித்தார் பழையான்கோட்டை என் அஜித்குமார் அவர்களை வருக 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 என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
அவர்களை
அஜித்குமார் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடி போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது.
அவர்களுக்கு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருவாடானை கார்த்திக் பாண்டி
திருவாரூர் பாண்டி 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 கோவில் தெரு தெரு தெரு
பிடாரி கோவில் தெரு மகாலிங்கம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு சிறப்பு பரிசு
முன்னாள் மாடுபிடி வீரர் திருவாடானை கார்த்திக் பாண்டி பிடாரி தெரு
தெரு தெரு
மகாலிங்கம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு சிறப்பு பரிசு
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
வீரர்களே வெறியூட்டுறத
அண்ணே தயவு செய்து கொஞ்சம் முன்னாடி நிக்கிற விழா கொஞ்சம் பின்னாடி வந்திருக்கனே.
பின்னாடி வந்துருங்கண்ணே,
அண்ணே இந்த பொண்டு பிடிச்சி நிறைய இருக்குனே, சின்ன பசங்களை கொஞ்சம் பின்னாடி வர சொல்லுங்கண்ணே.
பின்னாடி வர சொல்லுங்கண்ணே, சொல்லுங்கண்ணே.
தலவரத்துல வந்து மாடு பிடிச்சிச்சுன்னா எல்லாருக்கும் ஆபத்து, கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க தம்பி.
பின்னாடி வந்துருங்க தம்பி,
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்துடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வீரர்களே
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வருவாய்த்துறை தலையாரி உயர் திரு கார்த்திக் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடிப்படி சிறப்பிக்கப்படுகின்றது.
இருக்கின்ற வருவாய்த்துறை
உயர் திரு கார்த்திக் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடிப்படி சிறப்பிக்கப்படுகின்றது.
முடிந்தது முடிந்தது.
ஹலோ ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் திருவாடானையில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்துமாரியம்மன் கோவிலுடைய திருவிழாவை முன்னிட்டு மேலத்தெரு இளைஞர் நற்பணி மன்றத்தால் மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லாம் அவளுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் செங்குறிச்சி மலையாளி கருப்பர் துணையோடு பூமா பாலா அவரது ஈஸ்வரன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது.
ஹலோ மாவட்டம் ஒன்றியம் இருக்கின்ற முன்னிட்டு இருக்கின்ற கொண்டிருந்த மூன்றாம் காலை மாவட்டம் துணையோடு காலை ராஜ கொண்டிருக்கிறது.
அந்த காலையினை எப்படியும் முடித்த பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் வடமாடு மஞ்சுவிரட்டு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சத்தியமங்கல மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
முடிந்த பரிசையும் செல்வோம் வரை பெற்ற கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டியிலையும் கூட்டத்திலையும்
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமாடு மஞ்சுவிரட்டு தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
உட்பட்டு கொண்டிருக்கின்றது.
திருவாடனையில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்துமாரியம்மன் கோவிலுடைய திருவிழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக களமிறக்கப்பட்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் செங்குறிச்சி மலையாளி கருப்பர் துணையோடு பூமா பாலா அவரது ஈஸ்வரன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது.
முன்னிட்டு காலை மாவட்டம் துணையோடு காலை ராஜ விளையாடி கொண்டிருக்கிறது.
அந்த காலையினை எப்படியும் முடித்த புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை முத்துமாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
முடிந்த துணையோடு நினைவாக போராடி கொண்டிருக்கின்றார்.
ரொம்ப அமைதியா இருக்க, வடமஞ்சுவிரட்டு மாதிரியே இல்ல.
அமைதியா இருக்க மாதிரியே இல்ல.
எங்க பார்க்கலாம், பெண்கள்லாம் குலவை போடுங்க, ஆண்கள்லாம் விசில் அடிக்க பார்க்கலாம்.
எங்க பார்க்கலாம், பார்க்கலாம்.
உற்சாகப்படுத்திகள் உற்சாகப்படுத்திகள், வீரர்கள் இதோ தயாராகி விட்டார்கள்.
விட்டார்கள்.
ரொம்ப அமைதியா இருக்க, எங்க பாத்துருவான் காளையா காளை அருகலா?
ஐயா அருகலா
எங்க பார்க்கலாம், பெண்கள் பக்கம் அதிகமான சவுண்டா, ஆண்கள் பக்கம் அதிகமான சவுண்டானு எங்க பார்க்கலாம்? பெண்கள்லாம் குலவை போடுங்க பார்க்கலாம். வீரர்கள் இதோ தயாராகி விட்டார்கள்.
தயாராகிவிட்டார்.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்கள்
நீ என்னத்தை வேணா வாழை புடிச்சுக்க, தும்முல தொட்டு பாடுற விளையாடுதுப்பா செங்குறிச்சி மலையாடி கருப்பர் துணையோடு பூமா பாலாவரது ஈஸ்வரன் காளை.
புடிச்சுக்க துணையோடு ஈஸ்வரன் காலை
அந்த காளையினை எப்படியும் பிடித்த புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை முத்து மாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
முடிந்த என்றாலே பெற்ற துணையோடு
கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை பெறுவதற்கு காளையா காளையர்களா? எங்க மாத்திருவா? திருச்சி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்களா செங்குறிச்சியை சேர்ந்த மலையாடி கருப்பர் துணையோடு பூமா பாலா அவரது காளையாயின பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களை பெருமை சேர்த்திடவா? எங்க மக்களா, பெண்களா கொலை போடுங்க மக்களா, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களுடைய வீரம் நாளைய வரலாறு. இந்த திருவாடனையில் அருள்வாளித்துக் கொண்டிருக்கின்ற முத்துமாரியம்மன் கோவிலுடைய திருவிழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக களமிறக்கப்பட்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் செங்குறிச்சி மலையாடி கருப்பர் துணையோடு பூமா பாலா அவரது ஈஸ்வரன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் பிடித்த புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நிகழ்ச்சி வரிய பொறுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கடம்பாகுடி எம் வினோத் அவர்களை வருக வருக அன்போடு அறிவிக்கப்படுகின்றார்கள். அவர்களை விழாமடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகிறது. கடம்பாக்குடி உயர்திரு அண்ணன் வினோத் அவர்களை விழாமேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அவர்களை விழாமேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் திருச்சி மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற
அப்ப ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐஎம்கே நண்பர்கள் தங்களது வருகினை பதிவு பண்ணுங்க. ராமநாதபுரம் மாவட்டம் பனஞ்ச வயல் சிலிக்கட்டியம்மன் துணையோடு சிலிக்கட்டியம்மன் நண்பர்கள் தங்களது வருகினை பதிவு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள் தங்களது வருகையினை பதிவு செய்யுங்க.
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியில் கலைப்பு நிகழ்ச்சி வரை பிறந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கடம்பாகுடி எம் வினோத் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடி போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது. கடம்பாகுடி எதிரும் எம் வினோத் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடி வாழ பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் நல்ல காலை, டீமும் நல்ல டீமும். எங்க பாத்துருவோம்? ஜோரா சிரிச்சு உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டனர், காலங்கள் கடந்து விட்டனர். பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? அப்ப மாட்ட விட்டுருங்க, இப்ப மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. இப்ப அப்ப ஒரு எச்சரிக்கையா இருங்க. தற்சமயம் நடைபெற்ற சுற்றில் புதுக்கோட்டை மாவட்டம் சேந்தனி ஊராட்சி மன்ற தலைவர் ஆறுமுகம்.